அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எளிதாக 150க்கு 100 மதிப்பெண் பெறுவது எப்படி, 100 எடுத்தா வேலை உறுதியா அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த காணொலியை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ நமக்கு நாளைக்கு நம்மளுடைய டே, ஸோ டீச்சர்ஸ் டே. ஸோ எல்லாருக்கும் இந்த நாள் வராது. ஸோ எல்லாருக்கும் ஒரு நாள் இருக்குது. அதேமாரி நமக்கும் ஒரு டீச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லி நாளைக்கு நமக்கு ஒரு டீச்சர்ஸ் டே. அந்த டீச்சர்ஸ் டேக்காக உங்களுக்கு அட்வான்ஸ் விஷஸ். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அரசு பள்ளி ஆசிரியராக ஆக போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் நீங்களும் சந்திக்க தான் போகிறீங்க. ஸோ நான் எப்படி இந்த மாதிரி மாணவர்களை நான் உற்சாகப்படுத்தி ஒரு பரிசு கொடுக்குறேனோ, அதேமாரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மாணவர்களை சந்திக்க தான், அரசு பள்ளி மாணவர்களை சந்திக்க போகிறீங்க. ஸோ இந்த காணொலி, இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு ஃபோட்டோ எதுக்காகனா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக தான். ஸோ நான் எப்படி சாதிச்சு, நான் எப்படி PGTRB pass பண்ணி அரசு பள்ளியில் வேலை செஞ்சிட்ருக்கேனோ, அதேமாரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இந்த நிலைமைக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மோட்டிவேஷனோட நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ நானும் ஒரு நாளைக்கு இந்த மாரி மாணவர்களை சந்தித்து ஒரு பரிசுகளை நானும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேட் ஆயிருங்க. So okay. So teachers day ஆஃபரை பார்த்தீங்கன்னா, PGTRB GK ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் கவர் ஆகிற MCQs பார்த்தீங்கன்னா 69 தான். அதேமாரி எக்கனாமிக்ஸ் ஃபுல் மெட்டீரியல், தரமான ஒரு மெட்டீரியல் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் மெட்டீரியல் வச்சுருந்தா கூட பரவாயில்ல, இந்த மெட்டீரியல் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மார்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப உங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். ஸோ இதில் வெறும் மெட்டீரியல் மட்டும் இருக்காது, MCQ questions இருக்கும், மாடல் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே இருக்கும். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக மார்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு அதிக அதிகமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஸோ இது டீச்சர்ஸ் டே ஆஃபர். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெலிகிராமுடைய லிங்க்கும் கொடுக்குறேன். அதேமாதிரி வாட்ஸ்அப் நம்பர், ஸோ வெறும் அதில் வாட்ஸ்அப் மட்டும் தான் பண்ண முடியும், காண்டாக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ வாங்க நம்ம காணொலிக்கு போல போவோம். ஸோ எளிதாக 100க்கு 150 மதிப்பெண் பெறுவது எப்படி? ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜரில் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா 10 யூனிட்டும் கவர் பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு எல்லா 10 ஒரு ஒரு யூனிட்லேயும் கண்டிப்பாக 10 10 கொஸ்டின் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், கண்டிப்பாக எடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும். 110 கொஸ்டின் நமக்கு கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு யூனிட்லேயும் 10 கொஸ்டின்ஸ். ஸோ சில முக்கியமான யூனிட்ஸ் இருக்கும், அதுலேருந்து ஒரு 12 கொஸ்டின், 13 கொஸ்டின் அந்த மாதிரி எடுத்து நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்கும் போது நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது யூனிட் வைஸாக நம்ம ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஸோ நம்ம ஃபுல் டெஸ்ட் எழுதுறதை விட ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த நாட்களை நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வைஸாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். சார், யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கு நான் எங்கே சார் போடுறது, எங்கே சார் நான் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது? ஸோ நீங்கள் ஏற்கனவே மெட்டீரியல் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மெட்டீரியலுக்கு யூனிட் வைஸாக உங்களுக்கு ஒரு டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இல்லைன்னா நமக்கு யூஜிசி நெட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு கொஸ்டின் நீங்கள் எடுத்தீங்கன்னா யூஜிசி நெட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக தான் அதில் கேட்டிருப்பாங்க. ஸோ ஒரு யூனிட்க்கு 7 கொஸ்டின், 8 கொஸ்டின் அப்படின்னு சொல்லி யூனிட் வைஸாக கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. முக்கியமான யூனிட்லேருந்து 15 கொஸ்டின்ஸ் கூட கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஜிசி நெட்டு கொஸ்டின்ஸ் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி செட்டு எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு செட் மட்டும் கிடையாது, கேரளா செட்டு, கர்நாடகா செட்டு. ஸோ இதுலலாம் யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதை நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் ஐடென்டிஃபை பண்ணாலே நம்ம யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ் நம்ம தரவாக படித்த மாதிரி ஆயிரும். ஸோ இது ஒன்று, இது ஒரு பாயிண்ட். ஸோ யூனிட் வைஸாக கொஸ்டின்ஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் படிக்கிறது, அதை எம்சிக்யூஸாக நீங்கள் சால்வ் பண்ணுறது, இது ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸாம் நேரத்தில், எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா 10 யூனிட்டும் நம்ம ரிவைஸ் பண்ணணும். ஸோ நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட் நீங்கள் ஆரம்பத்தில் படிச்சிருப்பீங்க, 2 மாதத்துக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த 2 மாதம் நீங்கள் அந்த ஃபஸ்ட் யூனிட் தொடவே மாட்டீங்க. ஏன்னா அடுத்தடுத்த யூனிட் படிச்சுட்டு இருப்பீங்க, அடுத்தடுத்த நீங்கள் எக்ஸாம் எழுதி பார்த்துருப்பீங்க, டெஸ்ட் எழுதி பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் யூனிட் தொடவே மாட்டீங்க. ஆனால் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து 10 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ அங்கே நமக்கு போய் எக்ஸாம் ஹாலில் என்ன ஆகும், படித்த மாதிரி இருக்கும், ஆனால் ஞாபகம் வராது. ஸோ படித்த மாதிரி இருக்கும், ஆனால் கொஸ்டின்ஸு தெரியும், ஆன்சரும் தெரியும், ஆனால் ரெண்டு ஆன்சர் ரெண்டு ஆப்ஷனில் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை நீங்கள் தடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு யூனிட் ரிவைஸ், ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா அந்த கடைசி யூனிட் ரிவைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு யூனிட் நீங்கள் படிக்கணும். சரி, எப்படி சார் அந்த ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஒரு 100 பேஜ் இருக்குது, நான் எப்படி சார் மறுபடியும் ரிவைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் சொன்னேன், ஹின்ஸ் நோட் எடுங்க. இப்போ ஒரு யூனிட் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அது ஒரு 2 பேஜ் 3 பேஜில் நீங்கள் ஹின்ஸ் நோட் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் அந்த 100 பேஜ் யூனிட் நீங்கள் ரிவைஸ் பண்ண மெட்டீரியல் ரிவைஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் எழுதி வச்சிருக்கிற ஹின்ஸ் நோட் ரிவைஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. ஸோ நமக்கு ஹின்ஸ் நோட்ஸ் தான் நமக்கு எக்ஸாம் நேரத்தில் நமக்கு பயன்படுத்தும். ஸோ நம்மளுடைய நாளைக்கு நம்ம எக்ஸாம் போக போகிறோம்னா இன்னைக்கு உட்காந்து நம்ம ஃபுல்லாக நம்ம படிக்க முடியாது. அந்த ஹின்ஸ் நோட்ஸ் ஒரு வாட்டி அப்படியே கோத்ரூ பண்ணிவிட்டு, அப்படியே நம்ம கோத்ரூ பண்ணிட்டு என்ன பண்ணோம்னா போய் உட்காந்து எக்ஸாம் எழுதுகிற நிலைமைக்கு வரும். ஸோ அதுதான் நமக்கு முக்கியமானது. ஹின்ஸ் நோட்ஸ் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த 100 மதிப்பெண் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் 100 மதிப்பெண் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க. ஸோ 100 மதிப்பெண் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போஸ்டிங் பார்த்தீங்கன்னா உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கே போஸ்டிங் போகும். ஸோ அதை மட்டும் நல்லா நினச்சிங்க. உங்களுடைய எய்ம், உங்களுடைய ஆம்பிஷன் ஃபுல்லாக 100 மதிப்பெண்ணுக்கு மேலே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ மேஜரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம படிச்சிட்டோம். ஸோ மேஜரில் ஓரளவுக்கு படிச்சிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேஜரில் பார்த்தீங்கன்னா ஒரு 90 மார்க், ஒரு 110க்கு ஒரு 90 மார்க் வாங்கிட்டோம்னா ஓகே. அதுக்கப்புறமா நம்ம ஜிகே சைக்காலஜியில் ஒரு 15 மார்க்கும் 20 மார்க் வாங்கிட்டோம்னா 110 மார்க், சாலிடாக 110 மார்க். இல்லை நம்ம மேஜரில் பார்த்தீங்கன்னா 80 மார்க் எடுத்தால் கூட சாலிடாக நம்ம ஜிகே சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மார்க் டு 20 மார்க் வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு 100 மார்க் வந்துடும், கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ ஹின்ஸ் நோட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி நான் சொல்கிறது என்னென்னா, ஹின்ஸ் நோட் தான் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணேன். மொத்த மெட்டீரியல்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 800 பேஜ் இருக்குது. அந்த 800 பேஜும் நான் உட்காந்து கடைசி நேரத்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. அந்த 800 பேஜை ஷார்ட்டாக எப்படி ஸ்வீட்டாக நம்ம ஸ்மார்ட்டாக எப்படி நம்ம என்ன எக்ஸாமில் கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி என்ன எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இதே பேட்டர்னில் நடந்த எக்ஸாமில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த டாபிக்ஸு அந்த ஹெட்லைன்ஸு அதை மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஹின்ஸ் நோட்டாக எழுதி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எக்ஸாமுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாகும். நான் அப்படி தான் நான் யூஸ் பண்ணேன். எனக்கு ஹின்ஸ் நோட் தான் கடைசி நேரத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிடுச்சு. எக்ஸாம் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் கூட நான் உட்காந்து படிச்சிருந்தேன். அங்கே சென்டர் போயிட்டு, சென்டர் பக்கத்தில் தான் எனக்கு சென்டர் போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி படிச்சுட்டு தான் இருந்தேன். ஸோ 1 ஹவருக்கு முன்னாடி கூட நான் என்ன பண்ணேன்னா அந்த ஹின்ஸ் நோட்ஸ் ரிவைஸ் பண்ணி தான் இருந்தேன். சைக்காலஜி கடைசி நேரத்தில் சைக்காலஜி அதிகமாக நான் ரிவைஸ் பண்ணேன். ஸோ சைக்காலஜிலேருந்து அதிகமாக கொஷின்ஸ் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சைக்காலஜி ஜிகே தான் எனக்கு அதிகமான என்னுடைய மார்க்கே பூஸ்ட் பண்ணது என்னென்னா சைக்காலஜியும் ஜிகே தான். ஸோ மேஜர் பல்க் மார்க் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் 100க்கு மேலே நம்ம வாங்கினோன்னா என்ன பண்ணுறது? 90க்கு மேலே வாங்கினோன்னா நமக்கு சைக்காலஜி ஜிகே சைக்காலஜி தான் நமக்கு தேவை. ஸோ அதனால் அதுவும் நமக்கு முக்கியமானது. ஸோ ஹின்ஸ் நோட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எம்சிக்யூஸை சால்வ் பண்ணுங்கள், டெய்லி டெஸ்ட் எழுதுங்க. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த நேரம் என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை கல்யாணமோ இல்லை ஃபங்க்ஷனோ இல்லை வேறு ஏதோ அதெல்லாம் எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. இந்த நேரத்தில் நமக்கு படிப்பு மட்டும்தான், வேறு எதுலேயும் நீங்கள் கான்சென்ட் பண்ணக்கூடாது. Full and full study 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 தான். ஸோ எல்லாமே நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டு என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும் எல்லாமே எப்போனா நமக்கு எக்ஸாம் முடிஞ்ச நமக்கு ரிசல்ட் வர நாள் அன்னைக்கு தான் நமக்கு ஃபெஸ்டிவலு. நம்ம வாங்குற போஸ்டிங் வாங்குற நாள் அன்னைக்கு தான் நமக்கு ஃபங்க்ஷனு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போது அது என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை ஃபங்க்ஷனோ அது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் தனியாக கண்டிப்பாக அதுக்கு உண்டான காணொலியை போடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ அனைவருக்கும் advance happy teachers day. So நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அரசு பள்ளியில் வரதான் போகிறீங்க. ஸோ நீங்களும் மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்த தான் போகிறீங்க. உங்களுடைய திறமையை மாணவர்கிட்ட நீங்கள் காமிக்க தான் போகிறீங்க. மாணவர்களுடைய வழிகாட்ட தான் போகிறீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.